என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களிடம் பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி. பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் வகுத்த கொள்கையை பேரறிஞர் அண்ணாவின் செயல் வேகத்தோடு மக்கள் பணியில் தீவிரமாக செயல்பட்டு வருகிறார் தம்பி ஸ்டாலின். கடந்த 4 ஆண்டு கால ஆட்சியில் தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் உயர்த்துவதை மட்டுமே நோக்கமாக வைத்து உழைத்து வருகிறார். உயர்கல்வி, பெண்கள் முன்னேற்றம், இளைஞர்கள் முன்னேற்றம், தொழில்துறை, விவசாயம் என அனைத்து துறைகளிலும் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக உயர்ந்து நிற்கிறது. தம்பி ஸ்டாலினுக்கு உறுதுணையாக கழக கண்மணிகளான உங்கள் ஒவ்வொருவரின் உழைப்பின் மீதுள்ள நம்பிக்கையில் மீண்டும் ஒருமுறை உரக்க சொல்கிறேன், திமுகவை எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாது. கழக அரசு 2026இல் மீண்டும் 7வது முறையாக ஆட்சி அமைக்க என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, அனைவரும் கழகத்துக்கு ஆதரவாக களத்தில் தீவிரமாக செயல்படுங்கள். பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவரும் தவறாமல் மதுரையில் நடைபெற இருக்கும் கழக பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ள வாருங்கள். வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு.